பொன் பொருள்தான் பெரியதென்று நினைத்திருந்தேனே தாயே நினைத்திருந்தேனே. உன் அருள்தான் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே தாயே உணர்ந்து கொண்டேனே. உன் சந்நிதினில் உணர்ந்து கொண்டு சரணடைந்தேனே தாயே சரணடைந்தேனே. என்னையும் காத்தருள் அருள் புரிவாயே தாயே அருள் புரிவாயே. பணம் தந்தால் உணவு கிடைக்கும் நாட்டினிலே எண்ணி என்றிருந்தேனே. பணம் தந்தால் உணவு கிடைக்கும் நாட்டினிலே என்றுதான் எண்ணிருந்தேனே. பணமும் இல்லை சினமும் இல்லை யாரென்று அறியவில்லை. பொங்கல் தந்தனர் கம்பங்கூழும் தந்தனர் மோரும் தந்தனர் பலவித சாதம் தந்தனர். தாயே பணமும் இல்லை சினமும் இல்லை யாரென்று அறியவில்லை. பொங்கல் தந்தனர் கம்பங்கூழும் தந்தனர் மோரும் தந்தனர் பலவித அன்னம் தந்தனர் தாயே அன்னம் தந்தனர். தள்ளி நின்ற போதிலும் பெற்று செல்ல வேண்டினர் தள்ளி நின்ற போதிலும் பெற்று செல்ல வேண்டினர். கருணை கொண்ட உன்னருளை உணர்ந்து கொண்டேனே நானும் உணர்ந்து கொண்டேனே. உன்னருளால் நடந்ததென்று அறிந்து கொண்டேனே தாயே உன்னருளால் நடந்ததென்று அறிந்து கொண்டேனே. உண்மையை உணர்ந்து அறிந்து தெளிவு பெற்றேனே நானும் தெளிவு பெற்றேனே. உன் அருள்தான் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே தாயே உணர்ந்து கொண்டேனே. உன் சந்நிதியில் சரணடைந்து நலம் பெற்றேனே தாயே நலம் பெற்றேனே. இனம்தான் பெரியதென்று நினைத்திருந்தேனே தாயே இனம்தான் பெரியதென்று நினைத்திருந்தேனே. பசிக்கு தரும் உணவேதான் உணர்ந்து கொண்டேனே அதுதான் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே தாயே உணர்ந்து கொண்டேனே. சுமங்கலி தாயே உணர்ந்து கொண்டேனே. உண்மையுணர்ந்த சந்நிதியில் சரணடைந்தேனே நானும் சரணடைந்தேனே. அருள் புரிந்து என்னையும் காத்தருள்வாயே தாயே காத்தருள்வாயே அம்மா காத்தருள்வாயே. பரிகாரம் பெரியதென்று நினைத்திருந்தேனே நானும் பரிகாரம் பெரியதென்று நினைத்திருந்தேனே தாயே நினைத்திருந்தேனே.
அன்னதானம் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே, நானும் அன்னதானம் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே. தாயே உணர்ந்து கொண்டேனே, சுமங்கலி தாயே உணர்ந்து கொண்டேனே. உண்மை உணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே, நானும் உண்மையை உணர்ந்து அறிந்து சரணடைந்தேனே. என்னையும் அருள் புரிந்து காத்தருள்வாயே தாயே காத்தருள்வாயே. நான் தான் பெரியவன் என்று நினைத்திருந்தேனே தாயே, நான் தான் பெரியவன் என்று நினைத்திருந்தேனே தாயே நினைத்திருந்தேனே. உன் கருணைதான் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே, நானும் உணர்ந்து கொண்டேனே. உண்மை உணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே தாயே, உண்மை உணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே, நானும் சரணடைந்தேனே. உன்னருளால் என்னையும் காத்தருள்வாயே தாயே காத்தருள்வாயே. கடவுள் இல்லை என்று நானும் நினைத்திருந்தேனே தாயே, கடவுள் இல்லை என்று நானும் நினைத்திருந்தேனே தாயே நினைத்திருந்தேனே. நீதான் உண்மை என்று உணர்ந்து கொண்டேனே கடவுள், நீதான் உண்மை என்று உணர்ந்து கொண்டேனே, நானும் உணர்ந்து கொண்டேனே. உண்மையுணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே, நானும் உண்மையுணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே. உன்னருளால் என்னையும் காத்தருள்வாயே தாயே, உன்னருளால் என்னையும் காத்தருள்வாயே. சாதிதான் பெரியதோ என்று எண்ணிருந்தேனே தாயே எண்ணிருந்தேனே. உன் அருள்தான் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே தாயே, உன் அருள்தான் பெரியதென்று உணர்ந்து கொண்டேனே. உன் சந்நிதியில் காணவில்லை எந்த சாதியும் எந்த குலமும் தாயே எந்த மதமும். உன்னை மட்டும் காணும் மக்கள் கண்டுணர்ந்தேனே, நானும் கண்டுணர்ந்தேனே. ஒன்றுபட்டு வணங்குவதை நானும் கண்டேனே, கண்குளிர ஒன்றுபட்டு வணங்குவதை நானும் கண்டேனே. உண்மையுணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே, நானும் சரணடைந்தேனே. என்னையும் அருள் புரிந்து காத்தருள்வாயே தாயே காத்தருள்வாயே. அகந்தைதான் பெரியதென்று எண்ணிருந்தேனே தாயே, அகந்தைதான் பெரியதென்று எண்ணிருந்தேனே.
தீமிதிக்க காணவில்லை என்றுணர்ந்தேனே தாயே, தீமிதிக்க காணவில்லை என்றுணர்ந்தேனே. எங்கு ஓடி ஒளிந்ததோ என் அகந்தையும் என் வலிமையும் என் பகையுமே. எங்கு ஓடி ஒளிந்ததோ என் அகந்தையும் என் வலிமையும் என் பகையும். மனமுழுதும் உன் நினைவே வழியும் இல்லையே, வேறு வழியும் இல்லையே. தீமிதித்து வந்த பின்பு உன்னை தேடினேனே, நான் தீமிதித்து வந்த பின்பு உன்னை தேடினேனே. மனமுருகி கண்ணீரோடு கலங்கி நின்றேனே, உன் முன் கலங்கி நின்றேனே. காரணம் ஏதுமின்றி கண் கலங்கினேனே, காரணம் ஏதுமின்றி கண் கலங்கினேனே. எனக்கொன்றும் புரியவில்லை அன்புதானமா, அதுவும் அன்புதானமா. உன்னருளால் நடந்ததென்று உணர்ந்து கொண்டேனே, அதுவும் உன்னருளால் நடந்ததென்று உணர்ந்து கொண்டேனே. உண்மை அறிந்து சந்நிதியில் சரணடைந்தேனே, நானும் உண்மையுணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே. உன்னையும் என்னையும் காத்திடம்மா, உன்னருளால் என்னையும் காத்திடம்மா. என் அழகு பெரியதென்று எண்ணிருந்தேனே தாயே, எண்ணிருந்தேனே. உன் திருவழகை கண்டவுடன் நான் மறந்தேனே, நானும் நான் மறந்தேனே. உன்னை காண்பதே பெரியதென்று என்றுணர்ந்தேனே, உன்னை காண்பதே பெரியதென்று என்றுணர்ந்தேனே. உண்மையுணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே, நானும் உண்மையுணர்ந்து சந்நிதியில் சரணடைந்தேனே. என்னையும் அருள் புரிந்து காத்திடம்மா தாயே, காத்திடம்மா. என்னையும் அருள் புரிந்து சேர்த்து கொள்ளம்மா தாயே, சேர்த்து கொள்ளம்மா. கல்வியை தந்து எம்மை காத்தருளம்மா தாயே, காத்தருளம்மா. வீரமும் வெற்றியும் அருள் புரிவாயம்மா, அம்மா அருள் புரிவாயம்மா. ஆயுளையும் ஆரோக்கியம் தந்தருள்வாயே தாயே, ஆயுளும் ஆரோக்கியம் தந்தருள்வாயே. நித்தமும் உன்னை வணங்கும் வரம் கொடுப்பாயே தாயே, வரம் கொடுப்பாயே.
தள்ளாமை வந்தபோதும் உன்னை காண வேண்டும். தள்ளாமை வந்தபோதும் உன்னை காண வேண்டும். கண் கெட்டு போனாலும் உன்னை காண வேண்டும். என் கண் கெட்டு போனாலும் உன்னை காண வேண்டும். உன் புகழை என் காதுகள் செவி கேட்க வேண்டும். உன் புகழை என் செவியும் கண்டு கேட்க வேண்டும். உன் அருளால் என்னையும் காத்திட வேண்டும் தாயே, காத்திட வேண்டும். நித்தமும் உன்னையே வணங்கிட வேண்டும் தாயே, வணங்கிட வேண்டும். அருள்வாயே தாயே, காத்தருள்வாயே, நித்தமும் காத்தருள்வாயே. நித்திய சுமங்கலி தாயே, காத்தருள்வாயே.